தமிழ்நாடு திருவள்ளூருக்கு அருகே ஒரு காலையில் பாசிட்டிவ் சூரிய ஒளியோடு ஓடும் புறப்பட்ட ரயிலில் ஒரு பயணி தன் இருக்கையில் இல்லாமல் போனார். டிக்கெட் கலெக்டர் ரோந்து வந்தபோது தந்த இருக்கை காலி. ஆனால் பக்கத்தில் இருந்த முதியவர் சொன்னார், தம்பி இப்பதான் பேசிட்டு போனார், ஆனா எந்த ஸ்டேஷனிலும் இறங்கலே. ரயில் காவலர்கள் உடனே சிசிடிவி பார்க்கிறார்கள். அந்த பயணி பின்டப்பாவுக்கு போவது தெரிகிறது, ஆனால் திரும்பி வரவில்லை. ரயில் நின்ற இடங்களுக்கு எல்லாம் போலீஸ் தகவல் அனுப்பப்படுகிறது. இறுதியில் ரயில் பாலம் கடக்கும் போது கீழே ஒரு பையை கண்ட ஒரு விவசாயி போலீசுக்கு தகவல் தருகிறார். அந்த பையில் இருந்தது அவர் இழந்த கைப்பை. அதுவே இந்த வழக்கின் முதல் குறி. அதை அடிப்படையாக கொண்டு ரயில் கதவுகளின் தடங்கள், பயணிகளின் வீடியோ, அருகிலிருந்த கருப்பு ஜாக்கெட் அணிந்த ஒரே ஒருவரின் ஃப்ரேம். அந்த ஒரே ஃப்ரேம் தான் மர்மத்துக்கு முடிச்சை கட்டியது. மூன்று நாட்களில் போலீஸ் அவரை பிடிக்கிறது. குற்ற நோக்கம் பை திருட முயற்சி. அது எதிர்ப்பால் பெரும் குழப்பமாகி ஓடிச் சென்றான்.